எல்லாருக்கும் வணக்கம். நான் ஓம் பிரகாஷ் பேசுகிறேன். இது வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும். மேலும் ஜோதிடம் சார்ந்த ஏதாவது கேள்விகள் இருந்தாலும் அல்லது உங்கள் சுய ஜாதகத்தை பற்றி ஏதாவது கேள்விகள் இருந்தாலும் நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் உங்களை பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் குறிப்பிட்டு உங்கள் கேள்விகளை நீங்கள் கேட்கலாம். கண்டிப்பாக எல்லாரோட கமெண்ட்ஸுக்கும் முடிஞ்சிருக்கு நான் ரிப்ளை பண்ணுறேங்க. சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கின்ற பட்சத்தில் ஒரு லைக்கும் போட்டு விடுங்க. நான் நிறைய லைக்ஸ் வர வர தான் இன்னும் மேற்கொண்டு வீடியோஸ் நிறைய போடணுன்ற ஒரு தூண்டுதல் எனக்கும் வரும். சரிங்களா? முடிஞ்சிருக்கும் இந்த வீடியோ பார்க்குறவங்க ஒரு லைக்கை போட்டுட்டு கமெண்ட்டை போட்டுட்டு உங்களோட வீடியோ நீங்கள் பார்க்க ஆரம்பிங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, விருச்சிக ராசி அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தமிழ் புத்தாண்டு பலன்களை பற்றி நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். அதாவது விருச்சிகம் அனுஷத்தை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்களில் உங்களுடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட ஒரு மாற்றங்களை கொடுக்குன்றதை தெளிவாக பார்க்கலாம். நல்லா எழுதி வச்சுக்கோங்க, நல்லா தெரிஞ்சுக்கோங்க. விருச்சிகம் விருச்சிக அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய், அனுஷத்துடைய அதிபதி சனி பகவான். சனி அதாவது உங்களுடைய நட்சத்திராதிபதினு சொல்லப்படக்கூடிய சனி பகவான் இந்த தமிழ் புத்தாண்டுல ராசிக்கு ஐந்தாம் இடத்துல இருக்க போறார். சரிங்களா? அதாவது எப்படி இருக்க போறாருன்னா குருவினுடைய பார்வையில இருக்க போறார். எப்போ தமிழ் புத்தாண்டு பிறந்த அடுத்த மாசமே, அதாவது வைகாசி மாசமே பார்த்தீங்கன்னா குரு பயிற்சி நடக்க போகுது. குரு பகவான் ராசிக்கு பாக்கியத்துல வந்து உச்சபலம் பெற போகிறார். உச்சம் பெற்ற குரு ஐந்தாம் இடத்துடைய சனியை வந்து பார்க்கறது ஒரு மிகப்பெரிய ஒரு விசேஷமான ஒரு அமைப்பு. இதனால என்ன ஆகுனா மங்களகரமான விஷயங்கள், சந்தோஷமான விஷயங்கள், மனதிற்கு இனிமையான விஷயங்கள் வாழ்க்கையில நடக்கும். எண்ணங்கள் தெளிவாகும், குழப்பங்கள் விலகும். அந்த ஒரு மந்தத்தனம், ஒரு சோம்பல்தனம் உங்களை விட்டு விலக போகுது அப்படின்னு எடுத்துக்கலாம். ஆன்மீகத்துக்குள்ள அதிகமா நீங்க போக போறீங்க. கடவுள் வழிபாடு, இறை வழிபாடு, ஆலய வழிபாடு, ஆலய தொண்டுகள், ஆலய திருப்பணிகள், இது சார்ந்த விஷயங்கள், கோவில்களுக்கு சுற்றுலா போறது, இது போன்ற அமைப்புகள்ல நீங்க அதிகமா உங்களுடைய நேரத்தையும் கவனத்தையும் செலுத்த போறீங்க. மேலும் குழந்தை அமைப்பு பொறுத்த வரைக்கும் திருமணமான பெண்களுக்கு இன்னும் குழந்தை அமைப்பு யாரெல்லாம் கிடைக்காம இருக்கும் அவங்களுக்கு அந்த புத்திர பாக்கியம், குழந்தை அமைப்பு சார்ந்த விஷயம் கண்டிப்பாக நல்லபடியா கிடைக்கும். மனம் போல் மாங்கல்யம் அப்படின்ற மாதிரி நல்ல திருமண வாழ்க்கையும் அமையும். காதல் திருமணம் நடக்கும். சரிங்களா? காதல்ல வெற்றி வாய்ப்பு அதிகமா இருக்கு இந்த தமிழ் புத்தாண்டை பொறுத்த வரைக்கும் விருச்சிகத்துக்கு. எதிர்பார்த்த விஷயங்கள், தடையான விஷயங்கள் ரொம்ப வேகமா வரைவா நடந்து முடியும். தந்தையால் ஆதாயங்கள் கண்டிப்பாக உண்டு. பாக்கியஸ்தானம் வலுவா இருக்குங்க. பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் சரியாகும். வழக்குகள் சாதகமாக அமைந்து முடியும். மூன்றாம் இடம் வலுக்குது. பெயர், புகழ், கௌரவம் சார்ந்த விஷயங்கள் கண்டிப்பாக வாழ்க்கையில கிடைக்கும். அதிர்ஷ்டம் கண்டிப்பா உண்டு. வருமானம் அதிகரிக்கும். சரிங்களா?
குறிப்பா இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் யாரெல்லாம் சுயதொழில் செய்யறாங்களோ செய்கின்ற தொழில நல்ல ஒரு ஏற்றங்களை கண்டிப்பா கொடுப்பாருங்க. ஓடி போனோம் ஒன்பதுல குரு அப்படின்ற மாதிரி நீங்க எங்க போனாலும் பொழைச்சிப்பீங்க. ஐந்தாம் இடம் வலுக்கிறதுனால வேலைக்கு போறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த வேலை ரீதியா ப்ரமோஷன், பதவி உயர்வு சார்ந்த விஷயங்களை கண்டிப்பா இது வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். ரொம்ப நாளா கிடைக்காம இருக்கக்கூடிய ஊதிய உயர்வு, சம்பள உயர்வு சார்ந்த விஷயங்கள் தற்போது கிடைக்கும். அது மட்டும் இல்லாம நான்காம் இடத்துல ராகுவும் பத்தாம் இடத்துல கேதுவும் இருக்கிறது ஒரு சிறப்பான ஒரு அமைப்பா பார்க்கப்படுதுங்க இந்த இடத்துல. சரிங்களா? ரெண்டாவது பகுதியில், அதாவது இந்த டிசம்பர் மாதம் பார்த்தீங்கன்னா ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல கேது பயிற்சி ஆவார், மூன்றாம் இடத்துக்கு ராகு வருவார். அந்த ராகுவுக்கு குரு பார்வை கிடைக்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு விசேஷம். குறிப்பா ரெண்டு பாபர்கள், அதாவது ராகு, குரு, சனி, அதாவது கேதுவும் பார்த்தீங்கன்னா குருவோட சேர்ந்திருக்காருங்க. ராகுவுக்கும் குரு பார்வை கிடைக்குதுங்க, சனிக்கும் குருவுடைய பார்வை கிடைக்கிறதுங்க. அப்போ பாபர்களுக்கு எல்லாமே குரு சம்பந்தம் பெறது. கண்டிப்பா இந்த குரு வந்து எல்லாரையுமே நல்வழிப்படுத்துவார். தவறான ஒரு பாதையில போனவங்க கூட திருந்தி வருவாங்க. விருச்சிகத்துல பிறந்தவங்க உண்மை என்னன்னு தெரிஞ்சுப்பீங்க, வாழ்க்கையினுடைய யதார்த்தம் என்னன்னு தெரிஞ்சுப்பீங்க, உங்களை சுத்தி இருக்கக்கூடிய நபர்கள் எப்படிப்பட்டவங்க அப்படின்றத நீங்க தெளிவா தெரிஞ்சுப்பீங்க. உங்களை விட்டு சென்றவங்க, உங்களை வேணான்னு தூக்கி போட்டவங்க உங்களோட அருமையை இப்ப தெரிஞ்சுக்கிட்டு நீங்க தான் வேணும்னு சொல்லி தேடி வருவாங்க. உங்களோட அருமையை புரிஞ்சுப்பாங்க, மன்னிப்பு கேட்பாங்க வந்து. ஸோ இந்த மாதிரி சில நல்ல விஷயங்களும் வாழ்க்கை நடக்கும். ஆன்மீகத்துக்குள்ளேயும் அதிகமா போவீங்க, கடவுள் வழிபாடு அதிகமா பண்ணுவீங்க. கோயில்களுக்கே போகாத விருச்சிகம் அனுஷத்துல பிறந்தவங்க எழுதி வச்சுக்கோங்க, கண்டிப்பா நீங்க அதிகமா ஆலயங்களுக்கு போக ஆரம்பிப்பீங்க. கடவுள் நம்பிக்கை வரும். மொத்தத்துல இந்த தமிழ் புத்தாண்டு விருச்சிகம் அனுஷத்துல பிறந்தவங்களுக்கு ஒரு சூப்பரான ஒரு வாழ்க்கையை கண்டிப்பா கொடுக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் விஷயம், தந்தையால், தந்தை வழி உறவுகளால் கண்டிப்பா நல்ல விஷயம் நடக்க போகுதுங்க. அப்பாவோட சப்போர்ட் கண்டிப்பா உங்களுக்கு உண்டுங்க. ரெண்டாவது, உடன் பிறந்தவர்கள் அல்லது இளைய அல்லது மூத்த சகோதர சகோதரிகள் வழியாக சாதகமான விஷயங்கள் கண்டிப்பா வாழ்க்கையில உண்டு. மூன்றாவது, பிள்ளைகளால், குழந்தைகளால் அவங்களுடைய நல்ல விஷயங்களுடைய வாழ்க்கை நடக்கும், நல்ல ஒரு பெயரை பெற்றுக் கொடுப்பாங்க. அதே மாதிரி பிள்ளைகளை நினைச்சு உங்களுடைய கவலைகள் கண்டிப்பாக விலகும், தீரும். அவங்களுக்கு அவங்க மூலமா உங்களுடைய அவங்கள அவங்க மூலமா உங்களுக்கு நல்ல ஒரு உதவிகள் கண்டிப்பாக வாழ்க்கையில உண்டு. அவருடைய எதிர்காலம் சிறப்பாகவே இருக்கு. ஏன்னா ஐந்தாம் இடம் வலுவார்கள கண்டிப்பா அந்த புத்திரஸ்தானம் நல்லா இருக்கு, பிள்ளைகளுடைய எதிர்காலம் நன்றாகவே இருக்கு அப்படின்னு எடுத்துக்கலாம். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கலன்னா நீங்க தாராளமா நீங்க டிஸ்லைக்கும் பண்ணலாம். சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ பத்தின ஏதாவது கேள்விகள் எதுவாக இருந்தாலும் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணலாம். அது நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, கெட்ட விஷயமா இருந்தாலும் சரி, உங்களோட தோன்ற விஷயங்கள் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அது சரியா இருந்தா இன்னும் எனக்கு பூஸ்டப்பா இருக்கும். அது தவறான ஒரு இதுவா இருந்தா நான் அதை திருத்திக்கிறேன். சரிங்களா? நன்றி, வணக்கம்.